Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், ஆர்டரு மூடி போட்ட கூடை தான் இப்போ பார்க்க போகிறோம். நேற்று ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் ரேவதி கேசவங்கிறவங்க எனக்கு வந்துட்டு இதோட ஃபுல் measurement சொல்லுங்கள் சிஸ்டர், நான் இந்த கூடை போடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கானதான் இந்த கூடைகளோட measurement சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடைகள் இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், அதோட பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாம் நான் பாருங்கள் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வேணும், எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்துட்டு ரெண்டரை ரோலில் சாதா ரோல் கூட தான் நம்ம ஃபஸ்ட்டு சாதா நாட் கூட தான் நான் ஃபஸ்ட்டு இப்போது பார்க்க போகிறோம். அது என்னன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக ஃபேஸ் இருக்குன்ட்டு. நான் வந்து என்னோடய நீட் ஃபினிஷிங் வந்து என்னோடது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள், இதில் வந்துட்டு 1 லிட்டர் வாட்டர் can வைக்கலாம், லஞ்ச் பாக்ஸு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு துண்டு கூட நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். துண்டு கூட நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து 8 அடியில் 25 ஒயர் வெட்டி ஹைட்டு வந்து 25 போட்டிருக்கிறேன். ஹைட்டு 25 போட்டுட்டு சைடில் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. சைட்லேயும் நீட்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்துட்டு நான் ஒவ்வொன்றுக்கும் 5 5 லைன் போட்டிருக்கேன். 5 5 லைன் கொடுத்து நான் மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீட்டாக குச்சி சொருகி குமிழ் வச்சுருக்கேன். நான் எப்பவுமே எல்லா கூடைகளுக்குமே குச்சி சொருகி குமிழ் வச்சுருவேன். பாருங்கள், ஹைட்டும் வந்துட்டு 20. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்துட்டு நான் 7 அடியில் எடுத்து மேக் பண்ணியிருக்கிறேன். 7 அடியில் ஒரு ஃப்ளவர் எடுத்துகிட்டு அதுக்கு லெட்டும் வச்சுருக்கேன். லெட் வச்சு பீட்ஸ் வச்சு அதுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சைடில் எல்லாம் நல்லா ஸ்டிப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். பாருங்கள், இது மாதிரி இந்த லெட்டுக்கு வந்துட்டு நான் 2.5 அடியில் ஒயர் எடுத்து 2 ஒயரில் மேக் பண்ணியிருக்கேன். உள் ஒயர் வந்து 1.5 அடியில் எடுத்து 2 ஒயர் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்துட்டு சிவன்கண் கூட இதுவும் அதே இதுதான்.
வள வளன்னு இருக்குதுல்ல. இது.
இது வந்து ஒரு கூடைக்கு புஷ் வச்சு கொடுக்கணும். அதுக்கு நான் குமிழ் வச்சுட்டு இதுக்கு வந்து புஷ் வச்சு கொடுக்கணும். இது டிஸ்பேச் பண்ணும்போது நான் புஷ் வச்சு கொடுத்துருவேன். பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் புஷ் தான் நான் வைக்க போகிறேன். என்கிட்ட வந்துட்டு குமிழ்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். பாக்ஸு இது ஒரு பாக்ஸுக்கு வந்து 144 பீஸ் இருக்கும். அதுதான் ஒரு பாக்ஸு.
என்கிட்ட ஒயர்ஸ் இருக்குது, பீட்ஸ் இருக்குது, குமிழ் இருக்குது, புஷ் இருக்குது, அப்புறம் வந்துட்டு கிளாஸ் ஒயரு இருக்குது, ஆப்பிள் பிராண்ட் இருக்குது, அப்புறம் பட்டர்ஃப்ளை இருக்குது. தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். மேக்னெட் லாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த புஷ்ஷு வந்து டிஸ்பேச் பண்ணும்போது நான் கொடுத்துருவேன். டிஸ்பேச் பண்ணும்போது கொடுத்துட்டு தான் நான் டிஸ்பேச் பண்ணுவேன். பாருங்கள், இதுக்கு வந்துட்டு 8.5 அடியில் 25 ஒயர் எடுத்திருக்கேன். 25 ஒயர் எடுத்துகிட்டு 25 ஹைட்டும் போட்டிருக்கேன். பேஸ் வந்துட்டு 11 லைன் போட்டிருக்கேன். நல்லா ப்ராடாக போட்டிருக்கேன் பாருங்கள். 4 கார்னருக்குமே ஒயர் சொருகி விட்டு நான் போட்டிருக்கேன். 4 கார்னருக்குமே ஒயர் சொருகியிருக்கேன். இந்த கூடை வந்து நான் ஏணிப்படி நாட் போட்டு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் கூடை ஃபினிஷிங் நீட்டாக வரும். பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த லெட்டுக்கும் அதே அளவு தான், 2.5 அடியில் 2 ஒயர் எடுத்து மேக் பண்ணியிருக்கேன். ஃப்ளவர் வந்து 7 அடியில் எடுத்து மேக் பண்ணியிருக்கிறேன். லெட்டுக்கு வந்து உள்ளே 2 ஒயர் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், 1.5 அடியில். சைடு பாருங்கள், சைடுக்கு ஒவ்வொன்றுக்கும் 5 5 லைன் போட்டிருக்கேன். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ஃபேஸ் இருக்குன்னு. இதில் வந்து 1 litre water box, lunch box, snacks box, மேலே ஒரு துண்டு வைக்கிற அளவுக்கு அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது இல்லையா, அவங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி மூடி போட்ட கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபினிஷிங்கான ஒர்க் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. இது வந்துட்டு எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் வாங்கினீங்கனாலும் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் எடுத்துகிட்டு போகிறக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒயர் வந்து நான் இன்செர்ட் பண்ணியிருக்கேன்னு. உள்ளே இன்செர்ட் பண்ணது பாருங்கள், ஹேண்டில் போட்டு இன்செர்ட் பண்ணது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்னோடய ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது பாருங்கள், இன்னொரு கூடை இது வந்து சிவன்கண் கூடை தான். இதோட ஃபுல் வியூ பாருங்கள், உள்ளே இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். லேடர் not போட்டிருக்கேன் பாருங்கள், அது எப்படி தெரியுது அப்படின்னு. நான் குட்டியாக லேடர் not போடுறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக லேடர் not எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நான் இப்போ தான் ட்ரைபேட் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரைபேட் வாங்கிட்டேன். அதில் எப்படி வீடியோ போடுறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வீடியோ இன்றைக்கி அமாவாசைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் மூடி போட்டதுலேயே நிறையா டிசைன்ஸு இருக்குது, அந்த பேட்டர்ன் பாருங்கள்.
இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மூடி போட்டு கொடுத்துருக்கேன்.
கீழே லஞ்சு கூடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்களும் எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தாராளமாக இடம் இருக்கும் பாருங்கள். நான் வந்துட்டு இதுக்கு ஹேண்டிலுக்கு வந்து 4.25 ஒயரில் 7 அடி ஒயர் எடுத்திருக்கேன். 7 ஒயர் உள் ஒயர் வச்சுருக்கேன் 4.25 அடியில். அவுட்டர் ஒயர் வந்து 10 அடி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இது பாருங்கள், இதுவும் வந்து 3.5 ரோல் சிவன்கண் கூடை தான். White and black, sorry white and red. பாருங்கள் கூடை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, ஃபினிஷிங்கு நீட்டாக இருக்குது. இது வந்து அதே அளவு தான், 8.5 அடியில் 25 ஒயர்கள், ஹைட்டு 25, பேஸ் வந்து 11. பாருங்கள் பேஸ் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக வந்திருக்குன்னு. இதுக்குமே வந்து புஷ்ஷு சொருகணும். பெட்டி மாதிரி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் கூடைகள். இது 4 கார்னருக்குமே 4 ஒயர் நான் சொருகியிருக்கேன். 4 ஒயர் சொருகி இது வந்து ஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் 7.5 அடியில் ஒரு ஒயர் எடுத்து ஃப்ளவர் மேக் பண்ணியிருக்கேன். லெட்டுக்கு வந்து 2.5 அடியில் 2 ஒயர் எடுத்து லெட்டு மேக் பண்ணிவிட்டு அதுக்கு உள் ஒயராக 1.5 ஒயர், 1.5 அடியில் 2 ஒயர் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒயரில் 4 பக்கம் கார்னருக்கு வந்து ஒயர் கொடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக அழகாக வரும் பாருங்கள். கைப்பிடி பாருங்கள், ஹேண்டில் எப்படி நான் மேக் பண்ணியிருக்கேன்னு. நான் வந்துட்டு 4.25 அடியில் 8 ஒயர் இது கொடுத்துருக்கேன். நல்லா தின்னாக கெட்டியாக போட்டிருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்து 2 அடியில் 10 ஒயர் போட்டிருக்கேன். சொருகி இருக்கிறது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது வந்துட்டு சிவன்கண் கூடைங்கிறது கொஞ்சம் சொருகும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் எந்த அளவுக்கு என்ன இன் ஒயர் வந்து உள்ளே சொருகியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி மூடிக்குமே வந்துட்டு நம்ம பேஸ் கீழே 11 லைன் போட்டோம்னா பேஸுக்கும் நம்ம மூடிக்கு 11 லைன் போட்ட மாதிரியே மேலே போடணும் 11 லைனு. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது கரெக்டாக வரும். பாருங்கள், மேலேயும் 11 லைன் கீழேயும் 11 லைனு போட்டுட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ் பண்ணி லைட்டாக லாக் பண்ணிங்கன்னா நீட்டாக போயிடும்.
இது வந்து சாதாரண நாட்டில் போட்டது தான். ஏற்கனவே ஆல்ரெடி நான் measurement சொல்லிட்டேன். 3 கூடைகளுக்குமே தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. நான் நீட்டாக எல்லா கூடைகளுக்கும் ஈக்கங்குச்சி சொருகி குமிழ் வச்சுருவேன். அப்போ தான் கூடைகள் போடும்போது நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இது வந்து கஸ்டமைஸ் கலர்ஸ் தான். அவங்களே இந்த கலரில் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கஸ்டமரே இந்த இதில் கேட்டாங்க, போட்டிருக்கோம். அதே மாதிரி நான் கூடை போடும்போதே ஹேண்டிலுக்கு கட்டு பிடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கட்டு பிடிச்சி தான் நான் போடுவேன். என்னோடய ஒர்க் நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், அது போய் பாருங்கள். நான் வந்துட்டு 700க்கு மேலே வீடியோஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். இந்த மாதிரி கீழே தெரிகிற மாதிரி ரெண்டு ரெண்டு கூடைங்க இருக்குல்ல, அது மாதிரி லென்த்து ஹேண்டில் வச்ச மாதிரியும் நான் நிறையா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீழே பாருங்கள், ரெட் அண்டு எல்லோ கலரு அதுவும் அப்படி தான், பிளாக் அண்ட் ஒயிட்டு அதுவும் அப்படி தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே சிவன்கண் கூடைங்க தான்,
வண்டிக்கு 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 ரோக்க கெட்டசே போயிடும்.
ஆர்டர் வந்த கூடைங்க தான் இதெல்லாமே வந்துட்டு. நானும் இப்போ தான் வந்துட்டு ட்ரைபேட் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அதில் எப்படி வீடியோ போடுறது அப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். மூடிக்கெல்லாம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், 5 5 லைன் மேக் பண்ணியிருக்கேன். மூடிக்கு எல்லாமே 5 5 லைன் தான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், மேலே சைட்லேயும் வந்து 5 5 லைனு, மூடிக்கு வந்து 11 லைன் போட்டிருக்கேன். 11 லைன் போட்டு இன்சர்ட் பண்ணிடுங்க. சேம் டிட்டோ அதே measurement தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெட் அண்ட் ஒயிட்டுக்கு சொன்ன அதே measurement தான். இது வயலட் அண்டு எல்லோக்கு.
ஹேண்டில் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி எல்லா ஹேண்டிலுக்குமே நான் பிடிச்சி தான் போட்டிருக்கேன். இந்த ஃப்ளவர் மேக் பண்ணுறதுக்கு நான் 8 அடியில் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் சிலிண்டர் பாசியும் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கூடைக்கு 4.25 அடியில் 6 ஒயர் இன்னொரு ஒயர் கொடுத்து அவுட்டர் ஒயர் வந்து 10 அடியில் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சின்ன கெட்டியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நான் பிடிச்சு போட்டுருவேன், எல்லா கைக்கு பிடிக்கும். அதே மாதிரி வந்துட்டு லாக்குக்கும் பாருங்கள் பிடிச்சி போட்டிருக்கேன். பிடிச்சி போட்டால் தான் லாக் அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாமல் இருக்கும். பேஸ் வந்து ஃபுல்லாக ரெட்டில் போட்டுட்டு ஹைட் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூடி போட்ட கூடைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சாதா நாட்லேயும் போட்டு கொடுக்குறேன். அப்புறம் வந்து சிவன்கண் நாட்லேயும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you very much for all viewers.
அது அங்கே உட்காந்துச்சா?
ஒரு கூடை, 2 கூடை, 3 கூடை ஃப்ரெண்ட்ஸ். இது 3 இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணுறது தான். சிவன் கண்ணில் 2, சாதா நாட்டில் 1 ஃப்ரெண்ட்ஸ். 3க்குமே லெட் வச்சு ஃப்ளவர் வச்சுருக்கேன், மூடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே போனால் கட் பண்ணி போட்டால் இங்கே போனால் வாங்கிக்கிறேன். அளவு பார்க்கலாம்.